ஒற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவர்களாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருடை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன திருநெல்லிக்கா தெங்கை இலை சாலை குருந்தம் திருவாசகர் உடிதல் பேரவை மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம் கொரீசியஸ் சாந்தலிங்க திருக்கூட்டம் வல்லூர் பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் காலைமாலைவழிபாடுகள் திருமலைமுற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாதிப்பு ஆகியவற்றிலும் இன்று நம்முடைய கல்வி நிறுவனங்களின் விழா காலையில் ஞானாம்பிகை பதின்ம பள்ளியினுடைய ஆண்டு விழா பிற்பகல் சாந்தலிங்கடிகளார் மேல்நிலைப்பள்ளியினுடைய ஆண்டு விழா ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் எனகத்திடைய போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தன்கடன் அடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையைப் பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலும்